கம்பு தோசை செய்யணுன்னா அரிசி மாவோட கலந்து கம்பு ஊற வச்சு புளிக்க வச்சு அரைச்சி செய்வோம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். இதுக்கு கம்பு மாவு ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன், அரிசி மாவு எடுத்திருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, க கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ வாங்க, கம்பு மாவு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்க போகிறேன் கம்பு மாவு. இது ரெண்டு பேருக்கு தாராளமாக வரும். வெறும் கம்பு மாவு தான் இது, ப்ளைன் கம்பு மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா கூட கொஞ்சமாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை கையிலே கொஞ்சம் நல்லா நசுக்குன மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த தோசையில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். கையிலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இந்த மாவில். இதில் வந்து இந்த மாவில் வந்து நீங்கள் அடை மாதிரியும் தோசை செய்யலாம், இல்லை மெலிசாக கூட நீங்கள் செஞ்சு எடுக்கலாம். நான் ரெண்டு தோசையும் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக கொஞ்சமாக தயிர் இல்லைன்னா மோர் போட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டு வரணும்னா நான் இன்றைக்கி தண்ணி மட்டும்தான் நான் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். தயிர் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிவிட்டு அது கூட தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கும் கொஞ்சம் இலகலாக வேணும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தோசை சோடா கூட கொஞ்சமாக போடலாம். நான் இன்றைக்கி தோசை சோடா கூட போடலை, நான் அப்படியே செய்கிறேன். இதுவே சாஃப்டாக வரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கூட செய்யலாம், ஒரு அரை மணி நேரம். நான் உடனே செய்கிறேன். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சால் கூட ரொம்ப நல்லா தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த பக்குவத்திற்கு பாருங்கள், இட்லி மாவுக்கும் கொஞ்சம் இலகலாக இருக்குது. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு தோசை தவா வச்சுக்கலாம், சூடாகட்டும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் அடை மாதிரி செஞ்சு காமிக்கிறேன், அடுத்தது தோசை மாதிரி போட போகிறேன். இப்போ பாருங்கள், தோசை தவா சூடாயிடுச்சு. சும்மா ஒரு ரெண்டு கரண்டி மாவு பரப்பாமல் அப்படியே கொஞ்சம் இது பண்ணி விட்டு போட்டுக்கோங்க. ஓரமாக வந்து எண்ணெய் போட்டுக்கோங்க.
சுற்றிலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டால் போதும், ரொம்ப அதிக எண்ணெய் கூட தேவையில்லை. இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், திக்காக. மெலிசா தோசை கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம். அடுத்தது வந்து நான் மெலிசு தோசை செய்ய போகிறேன். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க, இல்லைன்னா ரொம்ப கருத்து போயிடும். பாருங்கள், ஃப்ளேம் மீடியமாக தான் வச்சுருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திருப்பி போடுறேன். ஸ்லோ ஃபயர்லேயே குக் பண்ணுங்கள், நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. பாருங்கள், இது அடை தோசை மாதிரி உங்களுக்கு ஊத்தாப்பம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வரும். இதுவும் நல்லாயிருக்கும். இன்னும் நீங்கள் க தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் மாவில் பாருங்கள், நான் தண்ணி மிக்ஸ் பண்ணிட்டேன். இது தோசை மாவு மாதிரி நான் செய்ய போகிறேன். இதிலே உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இது எடுத்துட்டேன். இப்போ செகண்ட் வந்து தோசை மாதிரி போட போகிறேன். ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுட்டே செய்யுங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை சுட சுட சாப்பிட்ணும், சூப்பராக இருக்கும் சட்னியோட. பாருங்கள், ஓரமாக கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் போட்டு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம், நல்லா வெந்து வரட்டும். இது ஆறுச்சுன்னா அவ்வளோ இதுவாக இருக்காது. நீங்கள் சுட சுட சாப்பிடும்போது செஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஸ்லோ ஃபயர்லேயே நான் இது வரைக்கும் குக் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த தோசை வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், இந்த தோசை வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும் தோசை, அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு தோசையும் நான் போட்டுக்கிறேன். இது தக்காளி சட்னி கூட சாம்பார் கூட கூட சாப்பிட்லாம். ஆனால் உடச்சக்கடல சட்னி கூட தேங்காய் சட்னி கூட ரொம்ப சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும்.
இதையே மூடி போட்டு வச்சிடலாம். எப்போவுமே நீங்கள் வழக்கமாக இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு நாள் இட்லி தோசை கட் பண்ணிவிட்டு வாரத்துக்கு ஒரு நாளாவது இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஊற வைக்கலை, அரைக்கலை, அரைச்ச மாவு வச்சு தான் தோசை செஞ்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும் இந்த தோசை. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அரிசி மாவு தோசைக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இந்த தோசையும் செஞ்சாச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சமாக அழுத்தி விடுங்க, நல்லா கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதான், இந்த தோசையும் எடுத்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த தோசை அளவுக்கு செஞ்சுக்கோங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுக்கு நான் வந்து சட்னி தான் வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி திக்கான சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தோசை. இது செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இட்லி தோசை மாவு இல்லாதப்போ வீட்டில் இந்த மாதிரி கம்பு மாவு இருந்துச்சுன்னா இதை வச்சு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஊற வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா கூட போதும். நான் கலந்துட்டு உடனே செஞ்சிட்டேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும் பாருங்கள். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, யாரோ ஒருத்தர் தான் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கம்பு தோசை சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.